எண்ணங்களை விட அதிகமான ஒரு வலிமையான ஒன்று இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா உணர்வுகள். உங்களோட எண்ணத்தின் உணர்வுகள் ரொம்ப எதிர்மறையாக உங்கள் மனசில் செட் ஆகிட்டீங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. அதெல்லாம் இருந்ததுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி சூழ்நிலைகளே நமக்கு வந்ததுங்கிறத ஃபஸ்ட்டு தில்லாக அக்செப்ட் பண்ணிக்கங்க. எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், நான் இந்த குருமார்கள் கிட்ட 10 வருஷமாக இருந்தேன், எனக்கு எல்லாமே நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது சார், ஆனால் எதையுமே செயல்படுத்த மாட்டேன்னா உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுமே வராது. ஏன்? இன்னும் சொல்லப்போனால் இறைவனே உங்கள் கூட இருந்தாலும் உங்களோட சூழ்நிலைகளுக்கு, உங்களோட பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் வராது. ஒரு நல்ல தொழில் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும், திருமணம் ஆகும், உடல் நலமாக இருக்கும். இவ்வளோதானே தேவை நமக்கு. ஸோ இந்த 5 விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த மாற்றம் உண்டாயிடும். அந்த மாற்றம் உண்டாயிடுச்சுன்னா முக்கியமான தகவல், அதாவது எல்லாருக்குமே தெரியும், நம்ம மனசுன்னு ஒன்று இருக்குது. அந்த மைண்ட், அந்த மனுஷனோட இயக்கம் தான் நம்மளோட செயல்பாடுகள் அத்தனையும் நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டுருக்குங்கிறது நமக்கு நல்லாவே புரியும். ஓகேங்களா? அந்த மனசில் பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதுவும் நமக்கு தெரியும். அடுத்தது ஒன்றுன்னு அதுக்கு தாண்டி எண்ணங்களை விட அதிகமான ஒரு வலிமையான ஒன்று இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா உணர்வுகள். அந்த உணர்வுகள் வந்து மனசுக்குள்ளே இருக்குது. அந்த உணர்வுகள்னால் என்ன, அது எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நம்ம தேவைகள் நிறைவேறும் அப்படிங்கிறத இந்த வீடியோனுடைய முடிவில் சொல்லியிருக்கேன். சிறப்பாக செயல்படுத்துங்க. செயல்படுத்தினா வாழ்க்கையில் நம்ம என்ன தேவைன்னு கிடைக்கிறோமோ அது சிறப்பாக நமக்கு மேலே இருக்கிற சக்தி அல்லது இந்த இறைத்தன்மை அல்லது இந்த பிரபஞ்சம் நமக்கு அள்ளி கொடுக்க தயாராக இருக்குது. வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது அந்த உணர்வுகள் அப்படின்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கொஞ்சம் மனசில் யோசனை பண்ணி பாருங்கள். உங்கள் அப்பாவை யோசனை பண்ணி பாருங்கள், உங்கள் அம்மாவை யோசனை பண்ணி பாருங்கள், உங்கள் ஸ்கூல் டீச்சர்ஸ், காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ், இல்லை நமக்கு மேலே இருக்கிற ஓனர்ஸு, இல்லை ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, அந்த மாதிரி நபர்களை நீங்கள் நினைக்கும் பொழுது என்ன உங்களுக்கு தோணுதுன்னு பாருங்கள். அந்த உணர்தல் தன்மைக்கு போயிடுவீங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, என்ன செய்யணும், என்னங்கிறது அந்த உணர்தல் தன்மை உங்களுக்கு அப்படியே உங்கள் மனசுக்கு புரிய வரும். இதுதாங்க உண்மை. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு திங்க் பண்ணி பாருங்கள். உங்கள் அப்பாவை நினச்சிக்கிங்க, உங்கள் அம்மாவை நினச்சிக்கிங்க. அந்த நல்ல விஷயங்கள் இல்லை ஒரு சில சிறப்பு குறைவான விஷயங்கள் உடனே நம்ம உணர்தல் தன்மையோட கலந்துரும். அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க, என் அம்மா இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நம்ம மனசுக்குள்ளே வந்துடும். ஸோ அந்த உணர்தல் தன்மைக்கு அந்த அளவுக்கு வலிமை இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. அதாவது எண்ணங்களை விட அந்த உணர்தல் தன்மைக்கு அந்த வலிமை அதிகங்கிற புரியறதுக்காக தான் இந்த உதாரணம் நான் இப்போ சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நமக்கு சில சூழ்நிலைகள் வருது. ஒரு வேலை செய்வோம், வேலை திடீர்னு போயிடும். ஒரு தொழில் செஞ்சிட்ருப்பேன், அதில் நஷ்டமாயிடும். ஒரு உறவு முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடும்.
யாருக்காவது பணம் கொடுத்துருப்பேன், ஏமாந்துருவேன். அவங்க ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதுக்காக நான் பணம் கொடுத்துருப்பேன், அதையும் இழந்துருவேன். ஒருத்தர் கடனாக பணம் கேட்டிருப்பாங்க, கொடுத்துருப்பேன், அதுவும் நமக்கு திரும்ப வராது. இந்த மாதிரி பல சூழ்நிலைகள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்குது. நடக்குதுங்களா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? எப்போவாவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? ஏன்னா நம்மளாம் என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? சார் நான் கரெக்டாக தான் சார் செஞ்சேன், அந்த தொழில் எனக்கு நல்லா தான் செஞ்சேன், இவன் இப்படி செஞ்சதுனால எனக்கு நஷ்டமாயிடுச்சு. சார் இந்த உறவு முறையில் நான் கரெக்டாக தான் இருந்தேன், அவங்களுக்கு அதனோட பவர் தெரியல, அதனால் அவங்களால தான் சார் இதை கெடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் என்ன செய்கிறோன்னா, ஒவ்வொரு நிகழ்விலையும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நம்ம மற்றவங்கள தான் ப்ளேம் பண்ணுறோமே ஒழிய நான் என்ன செஞ்சேன், நான் எப்படி இருக்கணுங்கிறத விட்டுறீங்க. இது எல்லாருக்கும் பொருந்தும். இதுதான் உண்மைத்தன்மை. நான் என்ன தெரியுங்களா சொல்கிறேன், இந்த இழப்புக்கள், ஒரு உறவுமுறை பிரிவு, ஒரு பண லாஸு, ஒரு பணம் வர வேண்டிய பணம் வரல, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம மனதில் ஒரு எதிர்மறையான உணர்வுகள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நடக்குது. ஸோ இதை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இது புரிஞ்சுதுன்னா ஓகே, அந்த எதிர்மறையான உணர்வுகளை எப்படி நம்ம வந்து நேர்மறையான உணர்வுகளாக மாற்றிட்டா நமக்கு ரிசல்ட் கிடைச்சிடுமே. புரியுதுங்களா? நம்மளாம் என்ன நினைக்கிறோன்னா, அந்த எதிர்மறையான உணர்வுகளை அப்படியே வச்சுக்குவேன், ஆனால் எனக்கு சொல்யூஷன் வேணும், என்ன அஃபர்மேஷன் சார் போடுறது, இந்த அஃபர்மேஷன் போட்டால் எனக்கு ரிசல்ட் வந்துடுமா, எனக்கு ஒருத்தர் பணம் கொடுக்கணும், நான் ஃபாரின் போகிறதுக்காக எங்கள் பையன் போகிறதுக்காக ஒரு 10 லட்ச ரூபா பணம் கொடுத்தேன், அந்த ஏஜென்ட் ஏமாற்றிட்டான், எனக்கு அந்த பணம் வேணும், இன்றைக்கி வரைக்கும் வரல, 5 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை நீங்கள் தொடுத்துகிட்டே இருக்கிறீங்க. ஆனால் முக்கியமான காரணம் நம்ம மனசில் எண்ணங்களுடைய அந்த உணர்வுகள் சரியாக இல்லைங்கிறத புரிஞ்சிக்கல. அது சரியாக இருந்தால் இந்த சூழ்நிலைக்கே நீங்கள் போயிருக்க மாட்டீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க. சரி, உணர்ந்துட்டோம், புரியுதுங்களா? அந்த எண்ண உணர்வுகள், அந்த நம்ம மனசில் இருக்கிற உணர்வுகளை நல்ல ஒரு எதிர்மறையான உணர்வுகள் இருக்கிறதுனால தான் இத்தனை சூழ்நிலைகள் நடக்குதுங்கிறதையாவது ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஸோ இதை அக்செப்ட் பண்ணாமல் எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், நான் இந்த குருமார்கள் கிட்ட 10 வருஷமாக இருந்தேன், எனக்கு எல்லாமே நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுது சார், ஆனால் எதையுமே செயல்படுத்த மாட்டேன்னா உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுமே வராது. ஏன்? இன்னும் சொல்லப்போனால் இறைவனே உங்கள் கூட இருந்தாலும் உங்களோட சூழ்நிலைகளுக்கு, உங்களோட பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் வராது. காரணம், உங்களோட எண்ணத்தின் உணர்வுகள் ரொம்ப எதிர்மறையாக உங்கள் மனசில் செட்டாக இருக்குது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. அதெல்லாம் இருந்ததுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி சூழ்நிலைகளே நமக்கு வந்ததுங்கிறத ஃபஸ்ட்டு தில்லாக அக்செப்ட் பண்ணிக்கங்க. அக்செப்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்யூஷன் வரும். அக்செப்ட் பண்ணாமல் என்ன செய்யணும்னா நம்ம பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். வாழ்க்கையே நமக்கு முடிஞ்சு போயிடும். அதே சூழ்நிலை தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். காரணம் நம்ம தாங்கிறத நம்ம புரிஞ்சிக்கிறதே இல்லை.
ஓகேங்களா? இன்னொன்று இப்போ இந்த இடத்துல நான் சொல்கிறேன். இந்த எதிர்மறையான உணர்வுகள் நிறைய நம்ம மனசில் இருந்தால் நம்மளோட கேரக்டர், நம்மளோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இதில் ஏதாவது ஒன்று நமக்கு இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா நாம் அந்த மாதிரி சிந்தனையில் தான், அந்த மாதிரி உணர்தல் தன்மையில் தான் இருக்கோங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஒரு வேலை செய்வாங்க, அந்த வேலையை சரியாக செய்ய மாட்டாங்க, திட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. இல்லை அந்த வேலை செய்வாங்க, நான் நல்லா தான் செஞ்சேன், அவன் தான் திட்டிகிட்டே இருக்கிறான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஒரு தொழில் செய்வாங்க, அந்த தொழிலை சிறப்பாக செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ண மாட்டாங்க, லாபம் வராது. ஆனால் அடுத்ததும் தொழில் செய்வாங்க, நஷ்டம்தான் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையில் போயிட்டே இருப்பாங்க. தேவையில்லாத கடன் வாங்குவாங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சம்மந்தம் இல்லாமல் கோபம் வரும், மது பழக்கத்துக்கு அடிமையாவாங்க, போதை பழக்கத்துக்கு அடிமையாவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில தொழிலெலாம் சரியற்ற தொழில்னு அவங்களுக்கு தெரியும், ஆனாலும் இதுதான் சரியான தொழில்னு சொல்லி மறுபடியும் செஞ்சு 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 லாஸ் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. பல லட்சங்கள் பல கோடிகளை கூட இழந்துடுவாங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட இன்றைக்கி போய் பேசுனீங்கன்னா நான் செஞ்ச தொழில் நல்ல தொழில் தான், எனக்கு அந்த நேரத்தில் ஒத்துழைக்கலை அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இதுக்காக பணம் கொடுக்க சொன்னாங்க சார், அதனால் நான் கொடுத்துட்டேன், ஆனால் எனக்கு பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள ப்ளேம் பண்ணுவாங்க. பணம் கொடுத்தது என்னவோ இவங்களாக தான் இருக்கும். இவங்க ஒரு ஆசையின் காரணமாக ஒரு ரிலேஷன்ஷிப்காக அந்த பணத்தை கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி பணம் வரலங்கும்போது மற்றவங்கெல்லாம் ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்கள ப்ளேம் பண்ணுவாங்க. அப்புறம் இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி மேலே சொன்னால் தேவையில்லாத வம்புக்கு இழுப்பாங்க. அப்புறம் நானாக செஞ்சேன், ஏன் அந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி நம்மளையே திருப்பி கேட்பாங்க. ஏன் இவங்கெல்லாம் ஒரு கொலை செய்யக்கூட தயங்க மாட்டாங்க, ஆனால் கொலை செஞ்சதுக்கப்புறம் எதனால் செஞ்சேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு புலம்புவாங்க. அதே மாதிரி ஒரு முக்கியமான ஒரு தொகை, இந்த தொகை இதுக்காக பயன்படணும்னு நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாமல், கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் அந்த தொகையை வேறு எதுக்கோ பயன்படுத்திட்டு என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி வந்து நிற்பாங்க. ஸோ நான் சொன்ன இத்தனை கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா யாருக்கு இருக்குன்னு சொன்னீங்கன்னா நம்ம மனசில் அந்த எதிர்மறையான உணர்வுகள் இருக்கிறவங்களுக்கு இத்தனை கேரக்டரும் இருக்கும். இத்தனை கேரக்டரும் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு ரிசல்ட், அந்த அவுட்புட் என்னங்கிறது வரல. இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி சூழ்நிலைகள் எல்லாமே பிரச்சனையாகவே இருக்குது. புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு இதை புரிஞ்சுக்கிங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு ஸோ இந்த சூழ்நிலையில் எங்கேயாவது நம்ம ஒன்று ஸ்கிப்பாக இருந்தோம்னா, இதில் ஒன்று பிடிச்சிட்டு இருந்தோம்னா, நமக்கு அந்த எதிர்மறையான உணர்வுகள் நம்ம மனசில் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு அதில் வெளியில் வரத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு முயற்சி செஞ்சிங்கன்னா சிறப்பாக வெளியில் வந்துடலாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு மாதம் ஒரு 5 லட்ச ரூபா வேணும். எனக்கு சீக்ரெட் தெரியும், லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், பிரபஞ்சம்னா என்னன்னு தெரியும், இறைத்தன்மை அடைய தெரியும், எல்லாமே எனக்கு தெரியுங்க. ஆனால் நான் 5 லட்ச ரூபா இல்லை ஒரு 10 லட்ச ரூபா மாதம் எனக்கு பணம் வரணும்னு நினைக்கிறேன், வரல. ஏன் வரல? உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே, ஏன் வரல? எப்போவாது யோசனை பண்ணியிருக்கீங்களா?
எல்லாமே எனக்கு தெரியும், செயல்படுத்தவும் தெரியும், ஆனால் எக்ஸிக்யூஷன் அங்கே இல்லை. அதனோட செயல்பாடுகள் அங்கே இருந்தால் தான் நமக்கு ரிசல்ட் வரும். ஏன் உங்களுக்கு நடக்கலைன்னா அந்த எதிர்மறையான உணர்வுகள் உங்கள் மனசில் நிறையா இருக்குது. என்ன இருக்கும்? ஐயோ இந்த பணம் நமக்கு வந்துருமா வராதா, இந்த பணத்தை அவன் கொடுத்துருவானா கொடுக்க மாட்டானோ, இந்த பணம் வந்தால் நம்ம என்ன செய்கிறது, இது எப்படி நம்ம பாதுகாக்கிறது அப்படின்ட்டு தேவையில்லாத எதிர்மறையான உணர்வுகள் மனசில் ரொம்ப இருக்கிறதுனால உங்களுக்கு சீக்ரெட் தெரிஞ்சிருக்கலாம், மெடிடேஷன் தெரிஞ்சிருக்கலாம், ஒரு குருமார்களோட 15 வருஷம் இருந்திருக்கலாம், பிரபஞ்சம்னா என்ன, பிரபஞ்சத்தோட ஏன் கனெக்டே ஆகிருக்கலாம். இருந்தாலும் உங்கள் தேவைகள் நடக்காது. காரணம் அந்த எதிர்மறையான உணர்வுகள் உங்கள் மனசில் அதிகமாக இருக்கிறதுனால தான் நடக்கலை. புரியுதுங்களா? இன்னும் ஒரு உதாரணம் சொல்கிறேன், இப்போ நீங்கள் உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், என்கிட்ட ஒரு 500 கோடி ரூபா இருக்குங்க. இல்லை, எனக்கு மிகப்பெரிய பணம் ஒரு 500 கோடியோ 1000 கோடியோ இருக்குது. நான் ஒரு பேங்க்கில் டெபாசிட் பண்ணிட்டேன். அடுத்த நாள் என்ன பண்ணுறேன், இன்றைக்கி என்ன செய்கிறது, இன்றைக்கி ஒரு 1000 ரூபா வேணுமே, இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு 100 ரூபா வேணுமே, ஐயோ ஸ்கூல் ஃபீஸ் பசங்களுக்கு கட்டணுமே, காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணுமே, மிஸ்ஸஸ் இந்த பணம் கேட்டாங்களே, இந்த பொருள் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்களே, நான் ஒரு கார் வாங்கணும், என்கிட்ட 5 லட்ச ரூபா வேணுமேன்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு 500 கோடி ரூபா 1000 கோடி ரூபா பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்கோம். அது தெரியாமல் இன்றைக்கி என்ன செய்கிறது, இதுக்கு என்ன செய்கிறது, இதில் தான் சந்தோஷம் இருக்குது, அதில் தான் சந்தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அந்த 500 கோடி ரூபா 600 ரூபா பேங்க்கில் போட்டிருக்கீங்க, அதுதான் இறைத்தன்மை, அதுதான் இந்த பிரபஞ்சம். ஸோ அது நம்மக்கிட்ட இருக்குங்கிறத தெரியாமல், அந்த இறைத்தன்மையை அடையணும்னு தெரியாமல் இதில் சந்தோஷம் இருக்குது, அதில் சந்தோஷம் இருக்குது, இன்றைக்கி என்ன செய்யலாம், நாளைக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறது தான் நம்மளோட பொழப்பாக போயிடுச்சு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். காரணம் என்ன? அந்த எதிர்மறையான உணர்வுகள் நம்ம மனசில் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த இறைத்தன்மைன்னு ஒன்று இருக்குங்கிறதே நம்ம தெரிஞ்சிக்காமல், நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, பிரபஞ்சம்னு இருக்குது அப்படின்னு தெரியாமல், இன்றைக்கி என்ன தேவை, நாளைக்கு என்ன தேவை, இந்த டியூ எப்படி கட்டுறது, அந்த டியூ எப்படி கட்டுறது, என் பையனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுறது, என் பொண்ணுக்கு எப்படி மாப்பிள்ளை பார்க்குறது, இந்த செயலுக்கு நான் என்ன பணம் செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஓடிட்டுருக்கிறீங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த இறைவன் நம்ம அடைஞ்சிட்டா அந்த இறைத்தன்மை நம்மளோட தான் இருக்குன்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு ஒரு எதிர்மறையான உணர்வுகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த சூழ்நிலையில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். புரியுதுங்களா? இப்போ சொல்யூஷனுக்கு வந்துடலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சு எதிர்மறையான உணர்வுகள் நம்ம மனசில் எப்படி இருக்குது, அது என்ன கேரக்டர், அதுலேருந்து நம்ம வந்து வெளியில் வரணும்னா என்ன செய்யணுங்கிற பார்ட்டுக்கு வந்துடலாம். ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேங்க. நேர்மறையான உணர்வுகளை புகுத்துனா போதுங்க, இந்த எதிர்மறையான உணர்வுகள் வெளியில் வந்துடும். என்ன செய்யலாம்? ஃபஸ்ட்டு விஷயங்கள் என்ன செய்யலாம்? ஒரு தியானம் பண்ணுங்க.
சிம்பிளாக ஒரு மெடிடேஷன்னா நம்ம ஏதோ பெருசாலாம் நினைக்க வேண்டியது இல்லைங்க. அமைதியாக எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் காலையில் எழுந்தோம்னா அமைதியாக உட்காருங்க. தியானமோட நோக்கம் என்ன தெரியுங்களா? அந்த தியானம் பண்ணுனா அந்த எண்ணங்களினுடைய ஓட்டம், அந்த எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக வரும். ஒரு எண்ணத்துக்கும் அடுத்த எண்ணத்துக்கும் ஒரு கேப் இருக்கும். அதுக்காக மட்டும்தான் தியானம் செய்கிறோம். ஸோ தியானம் செய்யுங்க. ஒரு 10 நிமிஷம் பண்ணுங்கள், ஒரு 20 நிமிஷம் பண்ணுங்கள். என்னவோ அந்த மெடிடேஷன் என்ன தெரியுமோ உங்களுக்கு தெரிஞ்சதை செய்யுங்க. ரெண்டாவது, மாற்றம் கொண்டு வர பாருங்கள். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃபீஸில் வந்து பைக்கில் போகிறீங்க, போங்க. நாளைக்கு என்ன பண்ணுறீங்க? இன்னும் ஒரு நாள் 10 நாள் கழித்து உங்கள் ஃப்ரெண்டோட பைக்கில் போங்க. இல்லை ஒரு நாள் பஸ்ஸில் போங்க. இல்லை ஒரு நாள் ட்ரெயினில் போயிட்டு அங்கேருந்து ஆட்டோவில் போங்க. இந்த மாதிரி மாற்றம் கொண்டு வர, சின்ன சின்ன விஷயத்தில் மாற்றம் கொண்டு வர பழகுங்க. ஒரு நாளைக்கு காஃபி சாப்பிட்றீங்க, ஒரு நாளைக்கு காலையில் கேளுங்கம்மா, எனக்கு இன்றைக்கி காஃபி வேணாம், எனக்கு டீ கொடுங்க, எனக்கு லெமன் டீ கொடுங்க. அந்த மாதிரி மாற்றி சாப்பிட பழகிக்குங்க. நான் சொல்கிறதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக தான் இருக்கும். ஆனால் இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா புதிய மாற்றங்கள் இன்னும் சீக்கிரமாக நம்ம அடாப்ட் பண்ணுற நம்ம ஆள் மனசு தயாராகிடும். அதுக்காக தான் நான் என்ன சொல்கிறேன், மாற்றம் கொண்டு வர முயற்சி செய்யுங்க சின்ன சின்ன விஷயங்களில். மூணாவது, நன்றியுணர்வு. எல்லா நேரமும் எவ்ரி 1 hour நன்றி சொல்லுங்கள். நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச பணத்துக்கு, பொருளுக்கு, நபருக்கு நன்றி சொல்லுங்கள். எனக்கு இந்த சட்டை கிடச்சிருக்கு, எனக்கு ஒரு கார் கிடச்சிருக்கு, நான் ஒரு பைக் வச்சுருக்கேன், நான் ஒரு வீடு வாடகை வீட்டில் இருக்கேன், நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எனக்கு மனைவி இருக்காங்க, எனக்கு கணவர் இருக்காங்க, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க. எல்லா விஷயத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். தப்பே கிடையாதுங்க. மனதளவில் நன்றி சொல்லுங்கள். நேரெல்லாம் யார்கிட்டையும் போய் சொல்ல வேண்டியது இல்லைங்க. மனதளவில் சொல்ல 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 நம்ம எதிர்மறையான அந்த உணர்வுகள் எல்லாம் பாசிட்டிவிட்டியாக மாறுறதுக்கு சீக்கிரம் ரீச் ஆகிடலாம். ஸோ இப்போ நாலாவது விஷயம் செல்ஃப் டாக். செல்ஃப் டாக்னு என்ன தெரியுங்களா? எப்போவுமே நம்மலாம் ஏன் தெரியுங்களா நம்ம நெகட்டிவிட்டிலே இருக்கிறோம், நம்ம தேவைகள்லாம் ஏன் தெரியுங்களா நடக்க மாட்டேங்குது? என்ன நடக்கலையோ அதை பிடிச்சிக்கிட்டு அந்த வருத்தத்திலேயே போயிட்டுருக்கோம். செல்ஃப் டாக்னு என்ன தெரியுங்களா? நமக்கு என்ன தேவையோ அதை மனதளவில் சிறப்பாக கேட்கணும். இறைவன் கிட்ட கேட்குறதா இருந்தாலும் ஒன்று தான், பிரபஞ்சத்திட்ட கேட்குறதா இருந்தாலும் ஒன்று தான். ஸோ என்ன நமக்கு தேவையோ அதை கேட்கணும். ஒரு நல்ல வேலை வேணுமா? எனக்கு ஒரு அற்புதமான வேலையை இந்த இறைவன் நான் சந்தோஷப்படுற மாதிரி கொடுத்துட்டாரு, நல்ல வருமானத்தோடு கொடுத்துருக்காரு, நான் அற்புதமாக செயல்படுத்துகிறேன், அந்த சூழ்நிலையை அற்புதமாக உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி. இது சொல்லலாம்ல. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? இந்த இடத்துல இன்டர்வியூ அப்ளை பண்ணியிருக்கோம், அந்த வேலை நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, கிடைச்சா சம்பளம் தருவாங்களா தரமாட்டாங்களா, இந்த குழப்பமே நமக்கு தேவையில்லைங்க. சிம்பிளாக நம்ம கேட்க வேண்டியது அஃபர்மேஷன், செல்ஃப் டாக் பண்ணுங்கள். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, என்ன பிஸ்னஸ் செய்கிறதுன்னு தெரியல, ஏன் இன்றைக்கி பிஸ்னஸில் லாஸ் ஆயிடுச்சுன்னு கஷ்டப்படுறோம், கேட்க தெரியல, என்ன கேட்கலாம்? நல்ல ஒரு செல்ஃப் டாக் அஃபர்மேஷன் கொடுங்க. இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட சிறப்பாக கொடுத்துட்டேன், நான் சூப்பராக செஞ்சிட்ருக்கேன், நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு, இறைவன் அந்த சூழ்நிலையை சிறப்பாக உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி. இவ்வளோ தாங்க நம்ம சொல்வோம். நீங்கள் இந்த தொழில் வேணும், அந்த தொழிலில் இது வேணும், இந்த ஆர்டர் வரணும், இந்த பணம் வரணும், இதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அது நல்ல தொழிலாக இருந்தால் உங்களை செய்ய சொல்லும், இல்லைன்னா உங்களை அந்த தொழில் விட்டு விலகி போகும். புரியுதுங்களா? ஒரு திருமணம், ஒரு நல்ல மாப்பிள்ளை வேணும், இல்லை நல்ல ஒரு பொண்ணு வேணும், சிம்பிளாக கேளுங்க. ஒரு கேள்வியாக இருக்கலாம். ஏன் திருமண விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு நலமாக கொடுத்துட்ருக்காரு, நான் அற்புதமாக செயல்படுத்திட்டுருக்கேன், இறைவனுக்கு நன்றி. முடிஞ்சு போச்சா? இது இல்லாமல் எனக்கு வயசாயிடுச்சு, ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது, நான் பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன், ஒரு தடவை பேசுகிறாங்க, அப்புறம் கட் பண்ணிடுறாங்க, என்ன செய்கிறதுனே தெரியல. இந்த குழப்பம், இந்த புலம்பெல்லாம் காரணம் என்னன்னா உங்கள் மனசில் எதிர்மறையான உணர்வுகள் நிறைய இருக்குன்னு அர்த்தம். நான் சொல்கிற இந்த ஃபார்முலாவை, இந்த செல்ஃப் டாக் ப்ராசஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அற்புதமான மாற்றம் வரும். இன்னொன்று இந்த இடத்துல நான் சொல்லணும், ஒரு உடல் நலம் சரியில்லை, ஏதாவது ஒன்று, ஒரு மூட்டு வலி இருக்கலாம், ஒரு சுகர் இருக்கலாம், ஏதாவது ஒரு இருக்கலாம். அப்படின்னு இருக்கும் பொழுது நம்மளாம் என்ன செய்கிறோன்னா மனதளவில் ஃபஸ்ட்டு ஒரு முயற்சி செய்யுங்க. சரி, ஓகே, இந்த இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் பார்க்கலாம், ஆயுர்வேதிக் பார்க்கலாம், என்ன உங்களுக்கு பிடிக்குமோ அதை சிறப்பாக அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு மனதளவில் மாற்றம் கொண்டு வாங்க. இறைவனோட அருளால் என் உடல் அமைப்புகள் ரொம்ப உடல் நலத்தோட சூப்பராக இருக்கேன், அந்த சூழ்நிலை இறைவன் எனக்கு சூப்பராக கொடுத்துருக்கிறாரு, இறைவனுக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லுங்கள், போதும். இதுதான் செல்ஃப் டாக். இந்த செல்ஃப் டாக்கை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் ஆக என்ன ஆகும்னாங்க, எதிர்மறையான உணர்வுகள் நம்ம மனசுலேருந்து வெளியில் போயிட்டு இது எப்போ உள்ள இன்டேக் ஆகுதோ உங்களுக்கு என்ன தேவையோ அந்த சொல்யூஷனை நோக்கி பண்ணலாம். ஒரு நல்ல தொழில் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும், திருமணம் ஆகும், உடல் நலமாக இருக்கும். இவ்வளோதானே தேவை நமக்கு. ஒரு நல்ல உறவு முறை எல்லாமே அமையும். ஓகேங்களா? இப்போ 4 பாயிண்ட் பார்த்துட்டோம். இப்போ 5வது பாயிண்ட் மன்னிப்பு. மன்னிக்க கற்றுக்குங்க. அதாவதுங்க, நமக்குள்ளே ஆப்போசிட்டில் இருக்கிறதுக்கும் நமக்கும் ஒரு சூழ்நிலை நடக்குது. கணவன் மனைவியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். ஒரு டிஸ்பியூட் வருதுன்னா காரணம் என்னென்னா ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் தான். நீங்கள் செஞ்சது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க செஞ்சது உங்களுக்கு பிடிக்கல. ஸோ எங்கேயோ ஒன்று தப்பு இருக்குது. அவங்கள கேட்டால் இவங்கள சொல்லுவான், இவங்கள கேட்டால் அவங்கள சொல்லுவான். இது இயற்கை. ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மன்னிப்பு கேளுங்க. சரி, ஓகே, ஏதோ ஒரு சூழ்நிலையினால் நான் இப்படி செஞ்சிட்டேன், I am extremely sorry அப்படின்னு மன்னிக்க பழகுங்க. நேராக கேட்கலன்னா கூட பரவாயில்லைங்க, அட்லீஸ்ட் மனதளவில் கேளுங்க. ஏதோ தெரியாமல் அவங்க செஞ்சிட்டாங்க, அவங்களும் ஏதோ சூழ்நிலையினால் பண்ணிட்டாங்க, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு மன்னிப்பு பண்ண பழகுங்க. இறைவனர்களால் அவங்க நல்லா இருக்கட்டும்னு ப்ளஸ் பண்ணுங்க. ஸோ இந்த 5 விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த மாற்றம் உண்டாயிடும். அந்த மாற்றம் உண்டாயிடுச்சுன்னா நம்ம தேவைகள் என்னன்னு கேட்குறோமோ அதனை இந்த பிரபஞ்சம், அந்த பேங்க்கில் டெபாசிட் வச்சுருக்கோம் இல்லைங்க, 500 கோடி 1000 கோடி, அந்த மாதிரி கேட்குறப்பெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சிறப்பாக செயல்படுத்துங்க.
5 விஷயம் நான் சொல்லியிருக்கேன். ஒன்று தியானம், ஒன்று மாற்றம், நன்றியுணர்வு, செல்ஃப் டாக்கு, மன்னிப்பு. இந்த அஞ்சையும் செஞ்சு நம்ம மனசில் அந்த எண்ணங்களோட உணர்தல் தன்மையை எப்போ நீங்கள் பாசிட்டிவிட்டியாக இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ, நேர்மறையாக நீங்கள் செயல்படுத்துகிறீங்களோ, உங்கள் தேவைகள் என்னன்னு சொல்லுங்கள், அற்புதமாக நடக்கும். நடக்கலைன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எப்படி நடத்தணும் அப்படிங்கிறது சிறப்பாக நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் சிறப்பான தலைப்பில் அற்புதமாக பேசலாங்க. மிக்க நன்றிங்க.